கோணங்களின் வழிகாட்டி. மிகத் தொன்மையான காலம் அது. செந்தில் மாமா ஒரு பெரிய மரக்கப்பலின் தலைவர். அவருக்கு துணையாக கணக்குகளில் புத்திசாலியான மோகனா இருந்தாள். அவர்களின் இலக்கு வெகு தொலைவில் இருந்த மரகத தீவு. மோகனா, செந்தில் மாமா விளக்கினார், கடலில் நட்சத்திரங்கள்தான் நம் நண்பர்கள். ஆனால் சில சமயங்களில் நாம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறோம் என்பதை கண்டுபிடிக்க கோணங்களை அளக்க இந்த கோணமானி ஆஸ்ட்ரோலேப் தேவை. அவர்கள் பயணித்த கப்பல் திடீரென அடர்த்தியான பனிமூட்டத்தில் சிக்கியது. எங்குமே தெரியவில்லை. திசையை காண கலங்கரை விளக்கம் ஒன்றின் உச்சியை அளக்க வேண்டும். கலங்கரை விளக்கின் உயரம் நமக்கு தெரியும் மோகனா. இந்த கோணமானியை பயன்படுத்தி விளக்கின் உச்சியை நாம் பார்க்கும் ஏற்ற கோணத்தை அளவிடு. துல்லியமான தொலைவை கண்டறிய இதுதான் முதல் படி. மோகனா கோணமானியின் வாசிப்பை ரீடிங் பார்த்து விரைவாக காகிதத்தில் ஒரு செங்கோண முக்கோணத்தை வரைந்தாள். இப்போது புரிகிறது மாமா. எதிர்ப்பக்கம் அடுத்துள்ள பக்கம் கர்ணம் மைனஸ் இவற்றின் விகிதம்தான் திரிகோணமிதி. சரியாகச் சொன்னாய். கலங்கரை விளக்கின் உயரத்தை எதிர்ப்பக்கம் கொண்டு நம் தூரத்தை அடுத்துள்ள பக்கம் கண்டுபிடிக்க நாம் டேஞ்சன்ட் விகிதத்தை பயன்படுத்த வேண்டும். சூத்திரம் டேன் கோணம் சமன் எதிர்ப்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். மோகனா தான் அளந்த 30 டிகிரி கோணத்தை பயன்படுத்தி டேஞ்சன்ட் அட்டவணையிலிருந்து சரியான மதிப்பான 0.577 ஐ கண்டறிந்தாள். கலங்கரை விளக்கின் உயரம் 300 அடி என்றால் தூரம் சமன் 300 0.577. அதாவது சரியாக 520 அடிகள் தூரத்தில் உள்ளது மாமா என்று உற்சாகமாக கத்தினாள். இந்த கணக்கீடு எங்கு செல்ல வேண்டும் என்ற துல்லியமான பாதையை அவர்களுக்கு தந்தது. மேலும் பயணிக்க ஆரம்பித்த சிறிது நேரத்தில் பனி விலகி கடல் வழி தெளிவானது. வெகு தொலைவில் மெல்ல மெல்ல மரகத தீவு கண்ணுக்கு தெரிந்தது. திரிகோணமிதி விகிதங்களின் துல்லியமான அறிவும் கோணமானியின் சரியான பயன்பாடும் தான் அவர்கள் இலக்கை அடைய உதவின. செந்தில் மாமா மோகனாவின் தலையை தட்டினார். பயணம் என்பது சாகசங்களை மட்டுமல்ல, கணிதத்தையும் பற்றியது. இந்த திரிகோணமிதி விகிதங்கள்தான் நமது கடற்பயணத்தின் உண்மையான வழிகாட்டிகள்.